Hello friends, welcome to Avifamily. நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கொரியாவில் நாங்கள் இருக்க ஏரியாவை தாங்க பார்க்க போகிறீங்க. கொரியாவில் நாங்கள் எந்த ஏரியாவில் இருக்கோம்னா யாங்தோங் சொல்லிட்டு. யாங்தோங்கிறது சோல் மாதிரி ஒரு பெரிய சிட்டி இல்லை, ஆனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் நிறைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்கும். இதுவும் கொஞ்சம் பிஸியான ஏரியா தான். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே ஈவினிங் அண்ட் சாட்டர்டே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஏரியா மாதிரி அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி அந்த ஏரியாவை தான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் இருந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்வே ஸ்டேஷன் ஒரு 10 to 15 minutes வாக்லேயே நம்ம போயிடலாம். ஸோ நாங்கள் அப்படி சும்மா ஒரு வாக் போனோம். ஸோ இந்த வாக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பார்க் வழியாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம அந்த மெயின் ஏரியாவுக்கு போயிடலாம். ஸோ இப்போ நாங்கள் அந்த பார்க்கை தான் வழியாக தான் வந்துட்டுருக்கோம். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிஸியாக இருக்கும். சாட்டர்டேவும் சண்டேவும் இங்கே நடக்கிறதுக்கே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து நிறைய restaurants and cafe shops, shopping எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஸ்ட்ரைட் ரோடு, அப்புறமா இதுக்கு பக்கத்தில் இருக்க பில்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபே ஷாப்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே வந்து நிறைய பேர் லைனில் நின்று தான் இங்கே சாப்பிட்டுட்டு போவாங்க. ஃபஸ்ட்டே ப்ரீ புக் பண்ணிடணும். ப்ரீ புக் பண்ணாலுமே டைமிங் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப கூட்டம் இருக்கும்போது அவங்க வெயிட் பண்ணி நின்று சாப்பிட்டுட்டு போவாங்க.
அம்மா இதை எடுக்கவா எப்படி?
அவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு நம்ம டி நகரில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியாக முடுக்கு முடுக்காக இருக்கும்ல, அந்த மாதிரி இங்கேயுமே பார்க்குறதுக்கு ஏதோ வந்து சின்ன முடுக்கு மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ எடுத்து வைப்போம், வேணா நைட்டு வேணா யூஸ் பண்ணிக்கோமா.
ஆனால் அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு 10-15 ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ இதுக்குள்ளெல்லாம் ரெஸ்டாரண்ட் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா தெரியவே செய்யாது.
அது ரெடி பண்ணிட்டு இருக்காங்கம்மா.
நான் வந்து இன்னைக்கு உள்ளெல்லாம் போய் காமிக்கலை, ஜஸ்ட்டு வெளியில் அந்த ரோட்டில் மட்டும் ஒரு வாக் போகிறேன், நீங்களே பாருங்கள். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த ரோட்டில் ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு வந்து கார் விடுறதுக்கே இடம் இருக்காது. சாட்டர்டே சண்டேலாம் வந்து அவ்வளோ கார் நிற்கும், அப்படியே டிராஃபிக்காக தான் இருக்கும்.
ம்
இதில் வந்து கார் வர முடியாது. ஆனால் இந்த ரெண்டு சைடுமே வந்து ரெஸ்டாரண்ட்ஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்.
நீ போ.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல். இன்றைக்கி அந்த அளவுக்கு ரஷ் இல்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே கிடையாதுங்க, இது ஒரு வெனஸ்டே அந்த மாதிரி எடுத்தோம். அதனால அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இல்லை உங்களுக்கு. இங்கே எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கும் வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர் போட்டிருப்பாங்க, அதாவது வெயிட்டிங் ஏரியா மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் நிறைய ஸ்மோக் பண்ணுவாங்க. அவங்க வந்து அந்த குளிருக்கு வந்து வெளியில் வந்து ரெஸ்டாரண்ட்குள்ளே ஸ்மோக் பண்ணக்கூடாதுங்கிறனால வெளியில் வந்து இங்கே நின்று ஸ்மோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் சாப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக நிறைய பேர் வருவாங்க. ஸோ நிறைய கேதரிங்ஸும் இங்கே பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஃப்ரைடேலாம் வந்து ஃப்ரீ சீட்ஸே இருக்காது, வெளியில் வரைக்கும் கூட்டம் நிற்கும் எல்லா ஹோட்டல்லையுமே.
ம்.
இங்கே நிறைய வந்து office gathering, get together, friends இந்த மாதிரி நிறையவே நடக்கும். இங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக இருக்கும். சீட்ஸ் வந்து கம்மியாக இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து உள்ளே வந்து நெருக்க நெருக்கமாக சீட் போட்டிருப்பாங்க. ஆனால் அவ்வளோ சீட் போட்டுமே வந்து ஃப்ரைடேலாம் வந்து ரஷ்ஷாக தாங்க இருக்கும். ஸோ ஃபைனலாக ஒரு ஜங்ஷன் வந்துட்டோம். இந்த ஜங்ஷன்லேருந்து பக்கத்தில் தான் சப்வே ஸ்டேஷன் இருக்குது. இதை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்ஸ், ப்ளே ஏரியா இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். பார்லேருந்து, ப்ளே ஏரியாலேருந்து, ஸ்நாக் ஷாப்லேருந்து எல்லா ஷாப்ஸுமே இருக்குங்க. இங்கே ட்ரெஸ் எல்லாமே, ட்ரெஸ், காஸ்மெட்டிக்ஸ், அப்புறமா வந்து சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரைடேவும் இங்கே வந்திருந்தோம். இது வந்து ஃப்ரைடே ஈவினிங். ஃப்ரைடே ஈவினிங் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி யாராவது வந்து சாங் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரண்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பக்கெட் மாதிரி வச்சுருக்காங்கல்ல, நம்ம வந்து அவங்க பண்ணுற சாங் நம்மளுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஸ்பான்சர் பண்ணணும்னு நினச்சாச்சுன்னா நம்ம வந்து மணி வந்து அதில் போடலாங்க. ஸோ எல்லா ஃப்ரைடே ஈவினிங், சாட்டர்டே ஈவினிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கான்சர்ட்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. ஒரு சில டைம் கூட்டமாக இருக்கும், ஒரு சில டைம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே ஈவினிங் எடுத்தது.
இதில் வந்து நான் மியூசிக் வைக்கல, வீடியோ மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா மியூசிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காப்பிரைட்ஸ் வருது. ஸோ அதனால் இது கட் ஆயிரும். அதனால தான் நான் இந்த மியூசிக்கை வந்து வைக்கல, அதுக்கு பதிலாக வீடியோஸ் மட்டும் இன்சர்ட் பண்ணியிருக்கேன்.
너무 지났지 않은 향기를 안고.
அவி, சாங் நல்லா இருக்கா? பாட்டு பாட்டு நல்லா இருக்கா?
அவி, இன்னும் இங்கே நில்லு. ஸ்டாப்பா. வா வா, போலாம் வா. க்ரீன் போட்டுரு. பொறுமையா போ போ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இடையில ஒரு 2 மினிட்ஸ் ஒரு கான்சர்ட் பார்த்தீங்களா, அது மட்டும் ஃப்ரைடே எடுத்ததுங்க. மற்ற எல்லாமே நாங்கள் வெனஸ்டே ஒரு வாக் போகும்போது எடுத்தது. நாங்கள் அப்படியே ஒரு வாக் போயிட்டு எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் ஒன்றுக்குன்னு பார்க்க முடியும்.
Bye bye. Love you.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.